Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் பீட்ரூட்டை வச்சு ஒரு ஹெல்த்தியான கட்லெட் தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பீட்ரூட்டை எடுத்திருக்கேங்க. பீட்ரூட்டை எடுத்து இது போல் பொடியாக துருவி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கிட்டேங்க. ஒரு கப் அளவுக்கு தட்டில் மாற்றிருக்கேன். அதனுடைய 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அதனுடைய ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து எல்லாத்தையுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்து எல்லாத்தையும் பாருங்கள் இது போல் மிக்ஸ் கலந்து கொடுத்துக்கலாம். இது போல் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த பீட்ரூட்டில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ வந்து மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் பாருங்கள் கடலை மாவு நான் இன்னும் கொஞ்சம் சேர்க்குறேன். பத்தலைன்னா நீங்கள் கடலை மாவையும் அரிசி மாவையும் திரும்ப கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பைண்டிங் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்த உடனே இப்போ பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளித்து நான் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே இதே போல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு கலந்து கொடுத்தாச்சு. இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சுட்டேன். அதுக்கடுத்து ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருக்குங்க. இந்த இடத்துல நீங்கள் மல்லி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேங்க. பொட்டுக்கடலை சேர்க்கும்போது அங்கங்கே நமக்கு சாப்பிடும்போது வாய்க்கு கிடைக்கும், அது நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு பேன் வச்சுருக்கேங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம உருண்டையாக உருட்டி வச்ச இதை தட்டி வந்து இந்த வடை மாதிரியாக தட்டிக்கலாம். வடையை விட கொஞ்சம் கொஞ்சம் மெலிசாக தட்டிக்கலாங்க. இது போல் தட்டி சேர்த்துக்கலாம். தவாவில் சேர்த்து கொஞ்சமாக ஒரு எண்ணெய் சேர்க்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாங்க. அடிக்கடி இது போல் திறந்து பாருங்கள். திறந்து இப்போ பாருங்கள், கொஞ்சம் வேகணும். திறந்து பார்த்தேன், கொஞ்சம் நேரம் வேகணும் இன்னும். இப்போ பாருங்கள், இப்போ பாதி அளவுக்கு இது வெந்திருக்கு. இப்போ வந்து இதை திருப்பி போட்டுக்கலாம்.
ஒரு 2 ஸ்பூன் வச்சு இது போல் பாருங்கள், நான் அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே இது போலயே திருப்பி போட்டுக்கலாங்க. எண்ணெயும் அதிகமாக எடுக்காதுங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்பவே சாம்பார் சாதத்துக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பீட்ரூட்டை வந்து நிறைய யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்கங்க. அவங்களுக்கு வந்து இது போல் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து இது நீங்கள் வந்து இதை லஞ்ச் பாக்ஸுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இது போல் செஞ்சு கொடுத்து இதனுடைய டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்கங்க குழந்தைங்களுமே. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எப்போவுமே பீட்ரூட்டை பொரியல் பண்ணி சாப்பிட்டு உங்களுக்கு போர் அடிக்கும்போது இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யலாம், ஹெல்த்தியாக இருக்கும் கூட. இப்போ பாருங்கள், நமக்கு பீட்ரூட் கட்லெட் ரெடிங்க. இப்போ வந்து இதை நான் வந்து தட்டில் ரெடி பண்ணி தட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே வந்து எந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. நம்ம சேர்த்த கடலை மாவும் அரிசி மாவும் நல்லா வெந்திருக்கு. அதனோட பீட்ரூட்டும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. எண்ணெயுமே இல்லை, ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதிகமாக எண்ணெய் சேர்க்காதா ஹெல்த்தியாக இருக்கும். ஈஸியாகவும் செய்யலாம். சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. தொட்டுக்க தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.